ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய சிந்துபாத்தின் மனைவி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்துறையினுடைய முனைவர் பட்ட ஆய்வாளர் திரு ஜீ.ஜெனித்குமார் அவர்களை நூல் கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வில் அதுவும் எஸ்.ரா 100 என்ற சிறப்பான ஒரு நிகழ்வில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் முக்கியமா சொல்லப்போனா எனது கருத்துரை வந்துட்டு எஸ்.ரா அவரோட படைப்பை படிக்கும் பொழுது நிறைய விதங்கள்ல வந்துட்டு நான் வந்துட்டு நிறைய விஷயமா சிந்திச்சிருக்கேன். அதாவது நான் வந்துட்டு இன்றைய நிகழ்வுக்காக வந்துட்டு சிந்துபாத்தின் மனைவி என்ற ஒரு நாடக தொகுப்பை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஆனா வந்துட்டு இதுக்கு முன்னாடி அவரோட படைப்பை வந்துட்டு நான் படிச்சு வியந்து போன ஒரு விஷயத்தை மட்டும் தங்களோட வந்துட்டு பகிர்ந்து கொண்டு அடுத்தபடியாக இந்த நூலை பற்றி நான் பேசுறதுக்கு முன்மொழிகிறேன். இதுக்கு முன்னாடி வந்துட்டு அதாவது ஒரு படைப்பாளனோட வெற்றி என்னன்னு சொல்லலாம்னா அவரோட படைப்பு வந்துட்டு ஒரு வாசகரை வந்துட்டு எப்படி அவரோட சிந்தனைகளை வந்துட்டு எப்படி அந்த வாசகர்களுக்கு திணிக்கிறாங்க, எந்த விதத்துல அந்த வாசகர்கள் வந்து அந்த சிந்தனையை வந்துட்டு சிந்திக்க வைக்கிறாங்க, அதுதான் அவரோட வெற்றி. அந்த வகையில வந்துட்டு நான் இதுக்கு முன்னதா வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கட்டுரை தொகுப்பை படிச்சிருந்தேன். அந்த கட்டுரை தொகுப்பு என்னங்கிறத உங்க முன்னாடி வந்துட்டு பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்கிறத தாண்டி இது வந்துட்டு அந்த படைப்பாளரோட வெற்றியாவே அதை கர்வமாவே சொல்லலாம் அப்படிங்கிறத உங்க மணியில சொல்லிட்டு 32 மனிதர்கள், அதாவது 32 கட்டுரை தொகுதிகள்ல 32 மனிதர்கள் குறித்ததான அறிமுகத்தை வந்துட்டு சாதாரணமா இயல்பா வந்துட்டு படிச்சு உணர்ற வகையில வந்துட்டு வெளிப்படுத்தின நூலாதான் அந்த நூலை நான் பார்க்க முடியும். நூலக மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு நூல், ஒரு கட்டுரை தொகுப்பு தான் அந்த தொகுப்பு. கிட்டத்தட்ட 32 கட்டுரைகள் இருந்தது. அந்த 32 கட்டுரைகள்லயுமே வந்துட்டு 32 வகையான மனிதர்களை அறிமுகப்படுத்திருக்காரு. அதாவது சாதாரண நிலையில வந்துட்டு நம்ம இப்ப நம்மளும் ஒரு நூலகத்துக்கு போகக்கூடிய மனிதர்கள் தான், நூலகத்துக்கு போயிருக்கோம். அங்க வந்துட்டு அத்தனை மனிதர்கள் வந்துட்டு வர்றது தெரியும், போறது தெரியும். ஆனா ஏன் நமக்கு அந்த இது அவரு அதை யோசிச்சு எழுதுனது எதுக்கு நமக்கு வரமாட்டேக்கி, அவர் எப்படி யோசிச்சிருக்காரு, அந்த வகையில வந்துட்டு எவ்வளவு தூரத்துக்கு அவர் வந்துட்டு அந்த சிந்தனையை வந்துட்டு எழுத்துப்பூர்வமா கொண்டு வந்து, அதாவது அவரோட வரிகள் ஒவ்வொன்றுமே வந்துட்டு நம்ம விட்டுட்டு போக மனசே இருக்காது. அந்த வகையில வந்துட்டு எஸ்.ரா அவர்களோட படைப்புகள் வந்துட்டு மிகவும் அருமையா இருக்குங்கிறத வந்துட்டு அவரோட நூல்களை படிக்க படிக்க நான் வந்துட்டு தெரிந்து கொண்டே வரேன். குறிப்பா சொல்லணும்னா அந்த 32 கட்டுரைகளை படிக்கும் பொழுது கடைசியில இறுதியா வந்துட்டு அந்த 32 மனிதர்களுள்ள நம்மளும் ஒரு மனிதரா வந்துட்டு கொண்டு வந்துருவாரு. எப்படியுமே அந்த 32 மனிதர்களுள்ள நம்மளும் ஒரு மனிதர். அந்த வகையில நான் வந்துட்டு எப்படின்னா பாதி புத்தகங்களை எடுத்து படிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு படிச்சுக்குவோம், நேரம் கிடைக்கும் பொழுது படிச்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவன். அப்படிங்கிறப்ப அந்த திருப்பி நான் அந்த படிக்கிற நேரம் போகும் பொழுது அந்த புத்தகங்கள் வந்துட்டு எனக்கு கிடைக்காது, இல்ல வந்துட்டு படிக்கிறக்குரிய வாய்ப்பே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமும் ஒரு மனிதரையும் அறிமுகப்படுத்திருப்பாரு. ஆனா இதுல நான் பெருமை கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்படி படிக்கிற என்னையுமே வந்துட்டு அந்த முழுமையான புத்தகத்தையும் வாசிக்க வச்சது அவரோட எழுத்துங்கிறது தான். இதுதான் அந்த படைப்பாளனோட வெற்றியா நான் பாக்குறேன். ஏன்னா வந்துட்டு நான் வந்துட்டு பாதி புத்தகங்கள் படிப்பேன், சில நேரம் வந்துட்டு வச்சுட்டு போயிருவேன். ஆனா என்னை அந்த முழு புத்தகத்தை படிச்ச திருப்தி, ஒரு திருப்தியான புத்தகமா என்னை வந்துட்டு அதை படிக்க செஞ்சது அவரோட எழுத்துக்கள் தான். அதே வகையில தான் இன்னைக்கு நான் படிச்ச இந்த புத்தகம் கிட்டத்தட்ட எனக்கு நேத்து தான் கிடைச்சது. ஆனா வந்துட்டு இந்த நேத்து கிடைச்சு இன்னைக்குள்ள நான் அந்த புத்தகத்தை வந்துட்டு 2 முறை வாசிச்சுட்டேன். அந்த பெருமையே ஒரு படைப்பாளருக்குரிய மிகப்பெரிய வெற்றியா தான் கருத முடியும். ஏன்னா 2 முறை அந்த புத்தகத்தை வாசிச்சுட்டேன். அதாவது சிந்துபாத்தின் மனைவி அப்படிங்கிற ஒரு நாடக தொகுப்பு தான் இன்றைக்கு வந்துட்டு உங்கள் மத்தியில வந்துட்டு நான் பகிர விரும்புறேன். இந்த கருத்துரை வந்துட்டு கிட்டத்தட்ட என்ன சொல்ல, ஒரு இந்த நூல் வந்துட்டு ஒரு 80 பக்கங்கள் தான். குறிப்பா சொல்லணும்னா 80 பக்கங்கள். அதுலயே வந்துட்டு இந்த நாடகம் வந்துட்டு 3 நாடகமா பிரிக்கப்படுது. அந்த பிரிக்கப்பட்டதுல 3 நாடகத்துலயுமே வந்துட்டு 65 பக்கங்கள் மட்டும்தான் அந்த நாடகங்கள் இருக்கு. ஏன்னா முன்னுரை, அவரோட அணிந்துரை இதுகள்லாம் போக கிட்டத்தட்ட ஒரு 65 பக்கத்துல வந்துட்டு அதுல ஒரு வரலாற்று செய்தியை சொல்லிடுறாரு. அப்புறம் வந்துட்டு அந்த ஒரு நாடகம் வந்துட்டு எழுதணும்னா அதுக்கு என்னென்னலாம் பண்றாங்க, அந்த நாடக போக்கிலே அதை விடணும், நாடகத்துக்கு எடுக்கப்பட்ட குறிப்புகள் எப்படி இருக்கு. அப்புறம் வந்துட்டு இன்னொரு விஷயம் வந்துட்டு ஒரு அறிவியல் அறிஞர் அவரோட வரலாற்று செய்தி எவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு கொண்டு வராரு. அப்புறம் வந்துட்டு கடற்பயணம், அதாவது பணத்திற்காக கடற்பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்மகனும் படித்த இன்றைய நவீன கால பெண், அதாவது அந்த பணத்திற்காக அந்த ஆணோட மனைவி, அவங்க வந்துட்டு வீடு மட்டும்தான் உலகம் அப்படிங்கிறத வந்துட்டு உலகம் சுற்று வாலிபனையும் வீடையே உலகமா நினைக்கிற பெண்ணு, இந்த 2 பேருக்குள்ள முனைவுகள் தான் சிந்துபாத்தின் மனைவி. இப்படி சொல்லி ஒரு 3 நாடகத்தை சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்துட்டு முதல் தலைப்புல வந்துட்டு சிந்துபாத்தின் மனைவி, அதாவது நம்ம சொன்ன மாதிரி கடற்பயணம் மேற்கொள்கிற ஒவ்வொரு, அதாவது வெளிநாடுகளுக்கு, இன்னும் ரொம்ப சுருக்கமாவே சொல்லிட்டாரு எஸ்.ரா அவர்கள் வந்துட்டு, வெளிநாடுகளுக்கு பணத்திற்காக பயணம் மேற்கொள்ளும் அனைவரும் வந்துமே சிந்துபாத். வீடுகள்ல வந்துட்டு வெளி உலகமே தெரியாம உலகமே வீடுதான் அப்படின்னு சொல்லி வீட்டுல முடங்கி கிடக்கிற பெண்கள் எல்லாமே சிந்துபாத்தின் மனைவி அப்படிங்கிற மாதிரி சுருக்கமா சொல்லிட்டாரு. இந்த நாடகத்தை வந்துட்டு அவர் எழுதுறதுக்கு தழுவுனது என்னன்னா, தினத்தந்தி நாளிதழ்கள்ல வந்துட்டு டெய்லி வந்துட்டு சிந்துபாத்துங்கிற அந்த கதையை வந்து படிச்சுட்டு வர்றப்ப சிந்துபாத்னா யாரு அப்படிங்கிற ஒரு இதே தெரியாம இருந்த காலகட்டத்துல ஒரு கட்டத்துல வந்துட்டு எஸ்.ரா அவர்கள் வந்துட்டு சிந்துபாத்னா யாருன்னு சொல்லி ஒரு கட்டுரை குறிப்புகள்ல வந்துட்டு படிச்சிடுறாரு. படிச்சதுக்கு அப்புறம் அப்ப சிந்துபாத்னா இப்படி, சிந்துபாத் வந்துட்டு பணத்துக்காக வந்துட்டு கடற்பயணம் மேற்கொள்றான், கடற்பயணம் மேற்கொண்டு அந்த உலக அதிசயங்கள் எல்லாம் கண்டு வரான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப அப்ப அவரோட மனைவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த நாடகத்தை வந்துட்டு எழுதுறாரு. எழுதுறப்ப இப்படி கிட்டத்தட்ட ஒரு 3 நாடகம் எழுதுறாரு. இந்த 3 நாடகத்தையும் சொல்லணும்னா வந்துட்டு அதை வந்துட்டு நான் கதை மாதிரிதான் சொல்லிட்டு போக முடியா இருக்கும். இதுல வந்துட்டு குறிப்பா ஒரு நாடகத்தை மட்டும் எடுத்துக்கிறேன், மத்த 2 நாடகத்தை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதோட ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன். முடிஞ்சவங்க வந்துட்டு இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அந்த நூலை எடுத்து படிக்கலாம். ஏன்னா வந்துட்டு தாராளமா ஒரு நூல் படிச்ச திருப்தியை வந்துட்டு இந்த நூல் கொடுக்குங்கிறதுல வந்துட்டு நான் வந்துட்டு ஷுவரா சொல்ல முடியும். அந்த வகையில சிந்துபாத்தோட மனைவி அப்படிங்கிற ஒரு நாடக குறிப்பை மட்டும் அந்த கருத்துரையாட விரும்புகிறேன். நான் சொல்லிட்டேன், சிந்துபாத் அப்படின்னா வந்துட்டு கடற்பயணம் மேற்கொள்ற ஒரு பணத்திற்காக கடற்பயணம் மேற்கொள்ற ஒரு ஆண், அவங்களுக்குன்னு வந்துட்டு ஒரிஜினல் பேர் இருக்குங்கிற மாதிரி அந்த நாடகத்துல கொடுத்திருக்காரு. அவங்க வந்துட்டு வீடுகளே முடங்கி கிடக்கிற பெண்ணு தான் வந்துட்டு சிந்துபாத்தோட மனைவிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இந்த நாடக தொகுப்பு வந்துட்டு நாடகம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 காட்சிகளா வந்துட்டு பிரிச்சிருக்காரு. 4 காட்சிகளுமே வந்துட்டு அடுத்த வரி வாசிக்க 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 திருப்பி நமக்கு அந்த புத்தகத்தை கீழே வைக்க தோண மாட்டேங்குது. அந்த நாடகத்தை வந்துட்டு நம்ம கண் முன்னாடி நிகழ்த்துற மாதிரியே நம்மளை வந்துட்டு அந்த நாடகத்துக்குள்ள நம்ம அந்த நாடகம் நிகழ்த்துற ஒரு மேடையில வந்துட்டு நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த மேடை கீழே வந்துட்டு நம்ம உட்காந்துட்டு அந்த நாடகத்தை வந்துட்டு பாத்துக்கிட்டு இருக்க நிலைமைக்கு அவர் வந்துட்டு எழுத்துப்பூர்வமா கொண்டு போறதை வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு இன்றைய இளைஞர்களுக்கு இந்த கால நவீன நாடகத்தை வந்துட்டு வாசிக்கிறதுக்கு இந்த நூல் வந்துட்டு மிகவும் ஒரு அற்புதமான நூலுன்னே சொல்லலாம். அந்த வகையில காட்சி ஒண்ணுல சிறப்பா ஒண்ணு சொல்லியிருக்காரு. காட்சி ஒண்ணு மேடையில வந்துட்டு ஆரம்பத்துல வந்துட்டு ஒரு பெண் உட்கார்ந்துருக்காங்க, காகித கப்பலோட உட்கார்ந்துருக்க மாதிரியும், மேடையோட இன்னொரு புறம் வந்துட்டு ஒரு உலக உருண்டை வந்துட்டு ஒரு நாற்காலியில இருக்கு. அதுக்கு நேரா வந்துட்டு ஒரு ஆண் வந்துட்டு மண்டியிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கான். அதாவது இன்னொரு நாட்டுக்கு வேலைக்காக பணத்திற்காக வந்துட்டு போற மாதிரியும் ஒரு ஆண், அந்த ஆண் வந்துட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்குரிய ஆடை அணிந்து இருப்பதாகவும் அவரோட உருவத்தை வந்துட்டு நம்ம கற்பனைக்கே கொண்டு வந்துடுறாரு அந்த நாடகத்து மூலமா. அந்த பெண் வந்துட்டு காகித கப்பல் செஞ்சுட்டு, இன்னொன்னு அந்த பெண் வந்துட்டு இந்த நவீன காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அலுவலகம் சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் மாதிரி உடை அணிந்திருக்கிற மாதிரி கொடுத்துடுறாங்க. இதுக்கு இடையில வந்துட்டு நாடகங்கள்ல வந்துட்டு மெயினா வந்துட்டு கோமாளிகள் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரங்களை நம்ம பார்க்கலாம். கோமாளிகள் என்னன்னா நம்மளை வந்துட்டு ஒரு நகைச்சுவைப்படுத்துறது, ஒரு தத்துவங்களை சொல்றது, இந்த மாதிரி இது பார்த்துப்போம். எனக்கு இந்த நாடகத்துல வந்துட்டு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அந்த கோமாளியோட கதாபாத்திரத்தை அருமையா எழுதியிருப்பாருங்க. அதாவது கோமாளி வந்துட்டு சொல்லுவா வந்துட்டு சொல்ற விஷயம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு படிக்கும் பொழுது எனக்கு வந்துட்டு உண்மையிலேயே புரியல. ஏன்னா வந்துட்டு சொல்றப்ப உள்ளே வெளியே, வெளியே உள்ளே, கிங்கு கியூனு குயினு, அப்புறம் வீடு உலகம், வீடுதான் உலகம், உலகம் தான் வீடு, இப்படி வரிசையா சொல்லிட்டு போறாரு. என்ன இது ஒண்ணுமே புரிய மாட்டேக்கே அப்படின்னு கட்டத்துல நான் வாசிக்கிட்டே இருக்கிறப்பதான் தெரியுது, இப்ப இன்றைய நவீன கால திரைப்படங்கள் வந்துட்டு இதை தழுவிதான் போய்கிட்டு இருக்குங்கிறத கூட சொல்லலாம். ஏன்னா இப்ப ஒரு இயக்குனர்கள் வந்துட்டு ஒரு படத்துக்கு வந்துட்டு கதை சொல்ல போறவங்களை வந்துட்டு நம்ம கேட்கும் பொழுது என்ன கேட்கறாங்கன்னா, one line story, one line story வந்துட்டு அந்த படத்தையே தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. அந்த ஒன்லைன் ஸ்டோரி தாங்க அந்த கோமாளி சொல்ற மாதிரி அந்த கதை, அந்த நாடகத்தை திருப்பி திருப்பி வாசிக்கும் பொழுது அந்த ஒன்லைன் ஸ்டோரியே அந்த கோமாளி சொல்லிடுறான். உலகம்தான் வீடு, வீடுதான் உலகம் அப்படி. இந்த இதுலயே வந்துட்டு இந்த நாடகம் வந்துட்டு புரிஞ்சிருது. நம்ம படிக்க படிக்க வந்துட்டு அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப காட்சி 2ல வந்துட்டு அறிமுகப்படுத்திடுறாரு சிந்துபாத்னா. இதுல வந்துட்டு இன்னொரு எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது. சிந்துபாத்துக்கு இயற்பெயர் ஒண்ணு, உண்மையான பெயர் ஒண்ணு இருக்கு, ஆனா அதை வந்துட்டு அவங்க சொல்லல அப்படிங்கிறதுக்கு அந்த உரையாடல் வந்துட்டு கிட்டத்தட்ட 2 பேரோட உரையாடல் தான். ஊடால வந்துட்டு மூசாங்கிற ஒரு மந்திரவாதிங்கிற ஒரு கதாபாத்திரத்துக்காக ஒரு 3 பேரோட உரையாடல்ல ஒரு வாழ்க்கையவே சொல்லிடுறாங்க. வாழ்க்கையை சொல்லிடுறாங்கன்னா அந்த 3 பேர் உரையாடல் கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து 20 பக்கங்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த 20 பக்கத்துல வந்துட்டு அந்த உரையாடல் வந்துட்டு அப்போதைக்குள்ள விவாதங்களாக மட்டும் இல்லாமல் அவங்களுக்குரிய முந்தின காலகட்டத்தையும் அவர்களுக்குரிய எதிர்காலகட்டத்தையுமே வந்துட்டு அந்த 20 பக்கங்கள்ல வந்துட்டு தீர்மானிச்சு அதை வந்துட்டு எழுதியிருக்காரு. அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு படிக்க படிக்க. அதாவது ரொம்ப சிந்தனையா போயிருச்சு. ஏன்னா வந்துட்டு கடற்பயணம் மேற்கொண்டு பொருள் ஈட்டுவதற்காக பணம் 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 என்றே சொல்லி போய் வந்துட்டு உழைச்சிக்கிட்டு இருக்க ஒரு ஆணு வீட்டிலேயே வந்துட்டு அந்த வெளி உலகத்தை பார்க்காம வீட்டுக்குள்ளேயே படித்த, அதாவது MBA பட்டம் படித்த ஒரு பெண் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு வாழ்க்கை முடங்கி போய் அந்த பெண்ணும் வந்துட்டு வெளி உலகம் தெரியணும் அப்படிங்கறதுக்காக ஆசைப்படுற பெண்ணோட 2 பேருக்குடைய அந்த விவாதங்கள் தான் அதை வந்துட்டு சிறப்பாவே எழுதியிருப்பாரு. அப்படி சிறப்பா எழுதுற வகையில வந்துட்டு அதுல வந்துட்டு இன்னொரு எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, பேரை குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. பேரை குறிப்பிடாததுக்கு ஒரு வரிகள்லாம் சொல்லியிருப்பாரு. அது என்ன சொல்லிடுவாருன்னா, பணம் தேடுறதுக்காக வந்துட்டு கொலம்பஸ் கிளம்பி போனான், இப்படித்தான் வந்துட்டு கேப்டன் குக்கு கிளம்பி போனான், கேப்டன் இப்ப வாஸ்கோடகாமா கிளம்பி போனான். இப்படி கிளம்பி போனவங்களுக்கு வந்துட்டு கொலம்பஸ் பொண்டாட்டி, கேப்டன் குக் ஒய்ஃப், வாஸ்கோடகாமாவின் லேடி, இப்படி வந்துட்டு இவங்க வந்துட்டு பயணம் கிளம்பி போனவங்களோட மனைவி எல்லாம் வந்துட்டு அவங்களோட மனைவி மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு பேரு, அது அந்த பேரை வந்துட்டு குறிப்பிடுறதே இல்லை, எந்த நாடகத்துலயும் குறிப்பிடல. அதே மாதிரிதான் அதுக்கு உதாரணமாவும் வந்துட்டு அந்த கோமாளி சொல்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது நல்லாவே இருந்துச்சு அந்த வாசிக்கும் பொழுது. இப்படியாக வந்துட்டு அந்த நாடகம் நகர்ந்து போய்கிட்டு இருக்கப்போ ஒரு கட்டத்துல வந்துட்டு 2 பேருக்கும் விவாதமா நடக்குது. நான் வந்துட்டு இந்த உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரன், சிந்துபாத் வந்துட்டு சொல்றாப்புல, நான் வந்துட்டு உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரன், என்கிட்ட வந்துட்டு அவ்வளவு பொருள் இருக்கு, நான் வந்துட்டு ஒரு நாடுக்கு போயிட்டு வந்துட்டா இப்ப வந்துட்டு என் தாத்தாவோட தாத்தா சம்பாரிச்சது, என் பாட்டி எங்க பாட்டி வகையில சம்பாரிச்சது, எங்க அப்பா சம்பாரிச்சது, அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதெல்லாம் நான் ஒரு நாடு போயிட்டு வந்தேன்னா அதுல இருந்து 10 மடங்கு சம்பாதிச்சிருவேன். என்னோட என்னோட வந்துட்டு அலுவலகம் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அமெரிக்காலையும் நிறுவ போறேன், என்னோட தொழில் வந்துட்டு இன்னும் சிறப்பா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மேற்பயணம் வந்துட்டு என்னோட கடல் பயணம், கடல் தாண்டிய பயணம் வந்துட்டு இன்னும் நிறைய தூரத்துக்கு போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அவரோட மனைவி அப்ப வீட்டை பாக்குறத வந்துட்டு, ஏன்னா வந்துட்டு இன்றைய காலத்துல வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுல உள்ள பெண்கள் வந்துட்டு அவங்களும் வந்துட்டு வெளியில சுதந்திரமா இருக்கணுங்கிற ஒரு நிலைக்கு நம்ம நவீன காலகட்டத்துக்கு மாறி இருக்கும் பொழுது, அன்றைய காலகட்டத்துல வந்துட்டு அந்த சிந்துபாத்தின் அதுக்கு உதாரணமா கூட சொல்லுவா, எங்க அம்மா வந்துட்டு எனக்காக மட்டும் என் குடும்பத்துக்காக மட்டுமே இருந்தாங்க, அந்த மாதிரிதான் பெண் வேணும்னு சொல்லி உன்னை கட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு விவாதங்கள் நடைபெறுது. விவாதங்கள் வந்துட்டு விவாதங்களையுமே அவர் சிறப்பா கொண்டு போய்கிட்டே இருப்பாரு. கொண்டு போகும்போதுல எனக்கு ரொம்ப பிடிச்சதை வந்துட்டு உங்க மத்தியில நான் வந்துட்டு அதை, ஏன்னா வந்துட்டு நான் சொல்றது வேற, அவர் வந்துட்டு அவரோட எழுத்துக்கள் எப்படி இருக்குங்கிறத வாசிச்சு காமிக்கிறதுலயே வந்துட்டு உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும். சிந்துபாத்து ஒரு இடத்துல வந்துட்டு அந்த விவாதம் வந்துட்டு அவங்களுக்குள்ளே சிந்துபாத்து மாதிரி நாடகம் நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது சிந்துபாத்து பேச ஆரம்பிக்கும் பொழுது ஒரு விவாதத்துல போறப்ப சிந்துபாத் சொல்லுவாரு, இன்னொரு அதிசயம் சொல்கிறேன் கேள், தம்மாரா பாலைவனத்தை கடந்து செல்வதற்காக காத்திருக்கிறேன். எனக்காக ஒட்டகம் ஒன்றினை அழைத்து வந்தார்கள். அந்த ஒட்டகம் வலிமையானது. அது மீது 6 பேர் பயணம் செய்தோம். களைப்படையாமல் மணலில் நடந்து கொண்டே இருந்தோம். தண்ணீர் மட்டும்தான் அதற்கு தேவை. அப்படியான வலிய ஒட்டகத்தை நான் கண்டதே இல்லை. பாலைவனத்தின் நடுவில் இரவில் தங்கினேன். வானம் மிகவும் அழகாக இருந்தது. ஆயிரம் ஆயிரம் ஒளிரும் நட்சத்திரங்களும் அது போன்ற விந்தையை நான் கண்டதே இல்லை. அந்த பாலைவனத்தின் நடுவே உயரமான மரக்கோபுரம் ஒன்று இருந்தது. அதன் உச்சியின் மீது ஏறி நின்று நாம் உரத்து சத்தமிட்டால் ஒரு பாலைவனம் விழுங்கி கொண்டு விடும். ஒரு துளி சத்தம் கூட கேட்காது. அவ்வளவு அதிசயம் அது அப்படின்னு சொல்லி இந்த வரி வந்துட்டு இதை வந்துட்டு நான் சொல்றதை விட இது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பாலைவனம் இருக்கு, அந்த பாலைவனத்துக்காக போயிருக்காரு. அந்த பாலைவனத்துல போன இடத்துல வந்துட்டு ஒரு ஒட்டகத்தை பார்த்திருக்காரு. அந்த ஒட்டகம் வந்துட்டு கிட்டத்தட்ட 6 பேர் அவங்களை ஏத்திட்டு போயிருக்கு. அவ்வளவு வலிமையான சக்தி உடைய அந்த ஒட்டகம் வந்துட்டு அந்த ஒட்டகத்துக்கு வெறும் தண்ணி மட்டும்தான் தேவை அப்படிங்கிறப்ப அது எப்படிப்பட்ட ஒட்டகமா இருக்குங்கிறத ஒரு அதிசயமா அவர் வந்துட்டு ஒவ்வொரு உலகத்துல உள்ள அதிசயத்தையும் சொல்லி சொல்லி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப இந்த இதை பத்தி சொல்றப்ப அந்த பாலைவனத்துல ஒரு மரத்துக்கு அடியில போய் நான் நின்று ஒரு விஷயம் கத்துனேன்னா அது வந்துட்டு அந்த பாலைவனம் அதை வாங்கிருது, புல் வாங்கிருது, அதை வந்துட்டு திருப்பி ஒரு எக்கோ கூட கேட்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே இதுக்கு வந்துட்டு இது வந்துட்டு அந்த சிந்துபாத்தோட அதிசயமா வந்துட்டு அந்த கற்பனை அதிசயமா சொல்றாப்புல, அதை வந்துட்டு உணர்ச்சியின் அதிசயமா வந்துட்டு அவங்க மனைவி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் சொல்வது என் அம்மாவை நினைவுபடுத்துகிறது, அவளும் ஒரு ஒட்டகம்தான், 12 பிள்ளைகளை பெற்று வளர்த்த பெண் அவள், அவள் சிரித்து நாங்கள் கண்டதே இல்லை, ஒரு துண்டு ரொட்டியும் ஒரு கோப்பை தண்ணீரும் தான் அவளது உணவு, அதையும் அவள் உட்கார்ந்து சாப்பிட்டதே இல்லை, ஒளிந்து நின்று கொண்டிருந்துதான் சாப்பிடுவாள், விடியற்காலை துவங்கி 12 வரை ஓய்வில்லாத வேலை, ஒட்டகத்தின் வலியை உலகம் அறியாது, ஒட்டகங்கள் மிகவும் தனிமையானவை, எங்கள் வீடு கூட்டு குடும்பம், உணவு சமைப்பது, பிள்ளைகளை பராமரிப்பது, மாவு திரிப்பது என்று ஓயாத வேலை அம்மாவிற்கு இருக்கும். ஒவ்வொரு இரவும் படுக்கையில் என் அம்மா அப்பாவின் கையை பிடித்து கொண்டு தன் கஷ்டங்களை எடுத்து சொல்லுவார். அதில் ஒரு சொல் கூட அப்பாவின் காதிற்குள் போனதே இல்லை. அப்பாவின் காதுகள் எங்கோ அடிக்கும் கோயில் மணியோசையை கூட அறிந்து விடுகின்றன. ஆனால் உடன் இருக்கும் மனைவியின் குரலை மறுத்து மௌனமாகி விடுகின்றன. யாருடைய குரலையும் கேட்டுக்கொள்ளாத எங்களது அப்பா நீங்கள் சொல்ல பாலைவனத்தை விடவும் அதிசயமான இந்த பகுதி வந்துட்டு அந்த அந்த நாடகத்திலே வந்துட்டு இந்த பகுதி வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா அந்த பாலைவனத்துக்கு ஒப்பா வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கோயில் மணி ஓசையை கூட வந்துட்டு உன்னிப்பா கவனிக்கிறவரு தன்னோட மனைவியோட ஒரு கஷ்ட குரலை கூட கேட்க முடியல அப்படிங்கிறது நீங்க சொல்ற அந்த பாலைவனம் வந்துட்டு எங்க அப்பாவும், நீங்க சொல்ற அந்த ஒட்டகம் வந்துட்டு எங்க அம்மாவும் உணர்றேன். 12 பிள்ளைகளை பெத்தெடுத்து அதை வளர்த்து அவங்களுக்கு உணவு தேவைப்பட்ட உணவை கொடுத்து இப்படி வளர்த்தெடுத்த எங்க அம்மாவை நான் வந்துட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இவங்களோட அந்த சிந்துபாத் நாடகம் ஃபுல்லாமே வந்துட்டு சிந்துபாத் வந்துட்டு தான் பயணம் சென்ற ஒவ்வொரு நெகிழ்ச்சியான ஒரு அதிசயங்களை சில விஷயங்களை வந்துட்டு கற்பனை கலந்தும் கூட வந்துட்டு சிந்துபாத் சொல்ல சொல்ல அதுக்கு வந்துட்டு உணர்ச்சி ரீதியா, ஏன்னா வந்துட்டு அந்த பெண்ணுக்கு வந்துட்டு அந்த வீடுதான் உலகம், அந்த வீட்டு உறவுகள் தான் உலகம் அப்படிங்கிறப்ப அவன் பார்த்துட்டு வந்த அதிசயங்களை விட இவங்க வந்துட்டு உணர்ச்சி ரீதியான அதிசயங்களை சொல்ற வந்துட்டு ரெண்டுமே வந்துட்டு எதிரும் புதிருமா வந்துட்டு விவாதங்கள் போய்கிட்டு இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த நாடகம் அவங்களுக்குள்ளேயே நடிச்சு பார்த்துட்டு இருக்கப்ப இல்ல இல்ல நமக்குள்ள ஒரு மூணாவது ஆள் வேணும், சிந்துபாத் மாதிரி ஒரு அந்த நாடகத்துல உள்ள மாதிரி நமக்கு ஒரு மந்திரக்கல் மூசா வேணும் அப்படிங்கிறப்ப மூசாங்கிற ஒரு கேரக்டர் வந்துட்டு இந்த நாடகத்துக்கு வராங்க. நாடகத்துக்கு வந்து அவரும் வந்துட்டு சிந்துபாத்துக்கு ஆதரவா பேசிட்டு அதை வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு எப்படி நீ வந்துட்டு கிட்டத்தட்ட உன்கிட்ட கேள்வி கேட்க கூடாதுன்னா நீ என்ன பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மூசா வந்துட்டு ஒரு யோசனை சொல்லிட்டு போற மாதிரியும், நான் வெளிநாட்டுல இருக்கும் பொழுது நீ வந்துட்டு நீ இங்க தனியா இல்ல, தவறான பழக்கத்துல இருந்த அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் எழுப்பியும் அந்த கேள்விகளுக்கு சிந்துபாத்தோட மனைவி வந்துட்டு அசராம அதுக்கு ஏத்த மாதிரி பதில் சொல்ற மாதிரியும் இந்த நாடகம் வந்துட்டு வடிவமைப்போட ஒரு கட்டுக்கோப்போட அது சூப்பரா நகர்த்திருப்பாரு. அந்த எழுத்துக்கள் வந்துட்டு ஒவ்வொன்றுமே வந்துட்டு படிக்க படிக்க இன்பத்தை தான் அடுத்த செகண்ட் அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அந்த ஒன்லைன் ஸ்டோரி, நம்ம அந்த கோமாளி சொன்ன ஒன்லைன் ஸ்டோரியை வந்துட்டு இந்த நாடகம் ஃபுல்லா வந்துட்டு அழகா எடுத்துட்டு வருவாங்க. இன்னொன்னு அதிசயம், அந்த நாடகத்தோட இறுதி முடிவுமே வந்துட்டு அந்த கோமாளி கையில தான் போகுது. காட்சி நாளா வந்துட்டு காட்சி 2 காட்சி 3 வந்துட்டு சிந்துபாத்துக்கும் அவங்க மனைவிக்கும் நடந்த உரையாடல், அவங்க சிந்துபாத் மனைவியாக நடிக்கிற மாதிரி ஒரு பாவனைகள்ல போற உரையாடல் வந்துட்டு காட்சி நாள்ல வந்துட்டு கோமாளி தான் கடைசியில வந்துட்டு அந்த மேடைக்கு வந்துட்டு அந்த நிறைவு பகுதியை கொண்டு வரான். அதை கூட வந்துட்டு சிறப்பா எடுத்திருப்பாரு. எப்படின்னா கோமாளி வந்துட்டு ரெண்டே அதை வந்துட்டு ஒரு வாழ்க்கையோட பெரிய குறிப்பே வந்துட்டு அந்த கோமாளி வந்துட்டு சொல்லிட்டு போற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்துட்டு ரெண்டு தலை இருக்கு.
ஒரு தலை ஆண் தலை, இன்னொரு தலை பெண் தலை அப்படின்னு நம்ம பாவிச்சுக்கிட்டோம்னா, ஒரு தலை முன்னாடி இருக்கும், இன்னொரு தலை பின்னாடி இருக்கும். ஒரு தலைக்கு வந்துட்டு கனவு வேற, இன்னொரு தலையோட கனவு வேற. ஒரு தலைக்கு வந்துட்டு அந்த ஊருக்கு வந்து எந்தெந்த ஊரு போகுங்கிறது இருக்கு. இன்னொரு தலைக்கு அந்த ஊர்ல உள்ள மனுஷங்களை குறிக்கிற ஆளுக இருக்காங்க, ஆளுகளை குறிச்ச சிந்தனைகள் இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஒரு தலைக்கு வயசாகுது, இன்னொரு தலைக்கு வயசாகுது, ரெண்டுமே வந்துட்டு வேறு வேறு இடத்த போய் சேரணுங்கிறத நினைக்குது. கடைசியில வந்துட்டு எது சரி எது தப்புன்னு எந்த தலை உருளல என் தலை உருளுது, இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச தலையிட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கோமாளி சொல்லியிருப்பாரு. அப்போ ஒரு மனுஷனோட தலை வந்துட்டு ரெண்டு கோணம் இருக்குன்னு சொல்ற மாதிரி, ஒரு தலை ஆண் தலை, இன்னொரு தலை பெண் தலை அப்படிங்கிறப்ப ரெண்டு வேறுபட்ட சிந்தனை. வீடுதான் உலகம், உலகம்தான் வீடாக கருதக்கூடிய ரெண்டு வேறுபட்ட சிந்தனையை வந்துட்டு அந்த 20 பக்க இரண்டு பேரோட உரையாடல்களுக்குள்ளேயே ஒரு நாடகத்தை வந்துட்டு சிறப்பா வடிவமைச்சிருந்தாரு. அதை படிக்க படிக்க சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு இன்றைய நவீன கால வளர்ந்து வந்த நவீன காலகட்டத்துக்குள்ள இந்த மாதிரி நாடகங்கள் வந்துட்டு இளைஞர் மத்தியில போய் சேரணுங்கிறத வந்துட்டு அவரோட எண்ணமா கூட இருந்திருக்கலாம் இப்படி எழுதும் பொழுது. இது வந்துட்டு கருத்துரைக்காக எடுக்கப்பட்டது. இன்னொன்னு வந்துட்டு மத்த ரெண்டு நாடகங்கள் வந்துட்டு எதை குறிச்சு பேசுங்கிறப்ப, சரி இந்த நாடகம் வந்துட்டு ஒரு வாழ்க்கைக்குள்ள ஒரு இதாவே சொல்லிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறப்ப மத்த ரெண்டு நாடகங்கள் எப்படி இருக்குங்கிற ஒரு எண்ணத்துலதான் நான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சும் பொழுது பொய் விசாரணைங்கிற ஒரு தலைப்புல வந்துட்டு கிட்டத்தட்ட அது ஒரு சிறுகதை, அதாவது ஆம் புரூனோ அவர்கள் குற்றவாளியே அப்படிங்கிற ஒரு சிறுகதையை தழுவிதான் அந்த நாடகம் வந்துட்டு இயக்கியிருக்காங்க. அந்த புரூனோங்கிற ஒரு அறிவியல் அறிஞர்கள் வந்துட்டு எப்படி வந்துட்டு தன்னோட அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கும் அது ரோமானிய அரசுக்கு வந்துட்டு எப்படி அது வந்துட்டு அவங்க அரசு வந்துட்டு அதை எதிர்த்த விதமும், அவரை எப்படி தண்டிச்சாங்க, அதுக்குரிய விவாதங்கள் எப்படி, அவர் புத்தகங்கள் தான் ஒரு மனுஷனை வந்துட்டு அந்த புத்தக எழுத்துக்கள் தான் ஒரு மனுஷனை வந்துட்டு எப்படி வேணாலும் மாத்தும், அந்த புத்தகங்களுக்குரிய எழுத்துக்கள் வந்துட்டு வலுவானது, அதை வந்துட்டு நீங்க வந்துட்டு யார்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அப்படிங்கிற அந்த புத்தக சக்தியை வந்துட்டு நீங்க வந்துட்டு கணிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சிந்தனைகளை வந்துட்டு விதைச்சிட்டு போற மாதிரி அந்த அறிஞர்களோட தண்டிக்கப்பட்ட முறையை தாண்டி அந்த மேலை நாட்டு அறிஞர்களோட அந்த புத்தகம் வந்துட்டு எவ்வளவு தூரம் வலுப்பெறுது, அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கும் புத்தகத்துக்கும் எவ்வளவு தூரம் நெருக்கம் அப்படிங்கிற மாதிரி அந்த நாடகத்தை கொண்டு போயிருப்பாரு. மூன்றாவதா வந்துட்டு சவர குறிப்புகள். ஒரு ஜான்ங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்துட்டு அந்த நாடகத்தை மெயினா தழுவிட்டு போவாங்க. அவர் வந்துட்டு ஒரு நாடக எழுதும் ஆசிரியரா இருப்பாரு. நாடகம் எழுதிக்கிட்டு இருப்பாரு. ஒரு பூங்கால வச்சு எழுதுறப்ப நிறைய கதாபாத்திரங்களை வாழ்க்கையில சந்திக்கிறாரு. அவர் உட்கார்ந்து எழுதுற இடத்துல வந்துட்டு ஒவ்வொரு கதாபாத்திரங்களா வராங்க, என்னை இந்த நாடகத்துல சேர்த்துக்கோங்க, என்னை இந்த நாடகத்துல சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய கதாபாத்திரங்கள் வருது. அதெல்லாம் எழுதுறாரு. அவர் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் எப்படின்னா, நாடகத்தை வந்துட்டு நமக்கேத்துற மாதிரி மாத்திக்க கூடாது, அது போற போக்குல விடுறதுதான் நாடகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்துட்டு ஆணித்தரமாவே ஊண்டியிருப்பாரு அந்த நாடகத்துல சொல்லி. கடைசியில வந்துட்டு அவரே அந்த நாடகத்தை எழுதுற வச்சு அந்த நாடகத்திலே வந்துட்டு ஒரு குற்றவாளி கண்டறியப்படுறதும் அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பதுமாகவே இந்த நாடகம் நிறைவு பெற்றிருக்கும். இப்படியாக ஒரு 3 நாடகங்களை வந்துட்டு தொகுத்து சிறப்பா வடிவமைச்சிருப்பாரு. வடிவமைச்சு கிட்டத்தட்ட நான் வியந்தது என்னன்னா 65 பக்கங்கள்ல வந்துட்டு ஒரு வரலாற்று செய்தியும் ஒரு வாழ்க்கை குறிப்பையும் அப்புறம் வந்துட்டு நாடகத்துக்குரிய விஷயங்களையும் வந்துட்டு சிறப்பா தொகுத்திருப்பாரு. சிந்துபாத்தின் மனைவி குறித்த நாடகம் முழு முழு கதையை கேட்ட மாதிரி மீதி 2 நாடகத்தையும் வந்து புத்தகங்களை வாங்கி நீங்க படிக்கலாம் அப்படிங்கறத என்னோட கருத்து. ஏன்னா வந்துட்டு இந்த ஒரு இதை கேட்கிறப்ப இன்ட்ரெஸ்ட் கிடைச்சது வந்துட்டு அந்த 2 நாடகத்தையும் வந்துட்டு கண்டிப்பான முறையில வாங்கி படிப்பீங்கிறது இதுதான் ஒரு படைப்பாளருக்குரிய வெற்றியாகவும் இந்த நிகழ்விற்குரிய வெற்றி வந்துட்டு ஒவ்வொரு நூல்களையும் திருப்பி நீங்க வாங்கி படிப்பீங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையை மனசுல வச்சு இந்த நிகழ்வு ஓடிங்கிற ஒரு நம்பிக்கையோட எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. ஒரு சிறப்பான அந்த நாடகம் குறித்த எடுத்துரைப்பு. ஜெனித் அவர்கள் முதலிலேயே குறிப்பிட்டது போல அது ஒரு குறியீட்டு தன்மையோடு கூடிய ஒரு நவீன நாடகம், நவீன மொழி அமைந்த நாடகம். அதில் வருகின்ற, அவர் சொன்னது போலவே அதில் வருகின்ற ஒட்டகம் என்பது தாயாகி விடுகின்றார். ஏன்னா அவளுக்கு தேவை இருப்பது தண்ணீர், ஆனால் அது பாலைவனத்தில் அது கிடைக்கப் போவதே இல்லை. அதே நேரத்தில் தந்தை என்பவர் ஒரு பெரிய பாலைவனமாக இருக்கிறார். ஒரு பெரிய அனுபவங்களினுடைய பரந்து விரிந்த பரப்பு என்று இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடுகள், இப்படி நாம் பல்வேறு வகைகளோடு அந்த நாடகத்தினுடைய மொழியையும் அதில் வருகின்ற வரிகளையும் உலகத்தினுடைய நம் மனநிலைகளுக்கு அது பொருத்தி காண்கின்ற பொழுது அது இன்னும் விரிந்து கொண்டே செல்லக்கூடியது. அப்படி ஒரு அழகான நாடகத்தை மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய ஜெனித் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.